குழந்தை இயேசுவுக்கு நன்றி மன்றாட்டு. கனிவு நிறைந்த குழந்தை இயேசுவே, என் மேல் நீர் பொழிந்தருளிய எல்லா நன்மைகளுக்காகவும் முழந்தாளிட்டு உமக்கு மனம் நிறைந்த நன்றியை செலுத்துகிறேன். உமது இரக்கத்தை நான் என்றும் போற்றி புகழ்வேன். நீர் ஒருவரே என் இறைவன், என் துணைவன் என்று பறைசாற்றுவேன். என் நம்பிக்கையெல்லாம் இனி உமது கையிலேதான். உமது இரக்கத்தையும் வல்லன்மையையும் எங்கும் விளம்பரம் செய்வேன். உமது பேரன்பையும் பெரும் செயல்களையும் எல்லோரும் ஏற்றி போற்றுவார்களாக. குழந்தை இயேசுவின் பக்தி மக்கள் உள்ளங்களில் அதிகம் அதிகமாக பரவுவதாக. உமது உதவியை பெற்று மகிழும் அனைவரும் உமது குழந்தை பருவத்திற்கு என்றும் நன்றி உள்ளவர்களாக இருப்பார்களாக. என்றென்றும் அவர்கள் உம்மை போற்றி மகிமைப்படுத்துவார்களாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.